வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Marma Thirai. போன அத்தியாயத்துல அகரம் வீட்டுல நடந்த விபரீதங்களை பத்தி பார்த்தோம். ஆனா அந்த வீட்டுல இன்னும் என்னென்ன மர்மங்கள் ஒளிஞ்சிருக்குன்னு யாருக்கு தெரியும்? இன்னைக்கு நாம பார்க்க போறது அந்த வீட்டுல வாழ்ந்த ஒரு குடும்பத்தோட திகில் நிறைந்த அனுபவத்தை. அது ஒரு அமைதியான இரவு. அகரம் வீட்டுல குமார் குடும்பத்தோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாரு. அவரோட மனைவி மாலா, 10 வயசு பையன் ரவி. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் சாப்பிட்டுட்டு தூங்க போயிட்டாங்க. நடுராத்திரி திடீர்னு ரவிக்கு ஒரே தாகம். தண்ணி குடிக்கலான்னு எழுந்து சமையல் அறைக்கு போனான். அப்போ ஹால்ல ஒரு விசித்திரமான விஷயத்த கவனிச்சான். தரையில ஒரு மனுஷனோட நிழல். ஆனா அங்க யாருமே இல்ல. அந்த நிழல் மட்டும் தனியா மெதுவா நகர்ந்துட்டு இருந்துச்சு. ரவிக்கு உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. பயத்துல உறைஞ்சு போய் அந்த நிழலையே பார்த்துட்டு நின்னான். அந்த நிழல் கொஞ்சம் கொஞ்சமா சுவரை நோக்கி நகர்ந்துச்சு. சுவர்ல பட்டதும் அந்த நிழல் ஒரு முழு உருவமா மாறிச்சு. ஒரு கருப்பான உயரமான உருவம். அதுக்கு முகமோ கண்ணோ மூக்கோ எதுவும் தெரியல. ஆனா அது ரவியையே பார்க்கிற மாதிரி ஒரு உணர்வு. ரவி பயத்துல அம்மான்னு கத்தணும்னு நினைச்சான். ஆனா சத்தம் வரவே இல்ல. தொண்டை அடைச்சு போச்சு. அந்த நிழல் உருவம் மெதுவா சுவத்திலிருந்து கீழே இறங்கி அவனை நோக்கி நகர ஆரம்பிச்சது. ரவிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்படியே கண்ணை இறுக்கமா மூடிக்கிட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மெதுவா கண்ணை திறந்து பார்த்தா அந்த இடத்துல எதுவுமே இல்ல. எல்லாம் பழையபடி அமைதியா இருந்துச்சு. நடந்தது கனவா நனவான்னு தெரியாம குழப்பத்தோட தன்னோட ரூமுக்கு ஓடினான். போர்வைக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு நடுங்கிட்டே இருந்தான். மறுநாள் காலையில அம்மா அப்பா கிட்ட நடந்ததை சொன்னான். அவங்க கெட்ட கனவு கண்டிருப்பேன்னு சொல்லி சமாதானப்படுத்தினாங்க. ஆனா ரவிக்கு மட்டும் தெரியும் அது கனவு இல்லைன்னு. அன்னைக்கு ராத்திரியும் அதே மாதிரி ஆச்சு. ஆனா இந்த தடவை அந்த நிழல் ரவியோட ரூம் வாசல்ல நின்னுட்டு இருந்துச்சு. அவன் பயந்து போய் கத்தினான். சத்தம் கேட்டு குமாரும் மாலாவும் ஓடி வந்தாங்க. அவங்க வந்து பார்க்கறதுக்குள்ள அந்த நிழல் மறைஞ்சிடுச்சு. அடுத்தடுத்த நாட்கள்ல அந்த நிழலோட தொல்லை அதிகமாகிட்டே போச்சு. பகல் நேரத்துல கூட வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு மூலையில அந்த நிழல் தெரிய ஆரம்பிச்சது. சில சமயம் அது இவங்களையே பின்தொடர்ற மாதிரி ஒரு பிரமை. குமார் இது சாதாரண விஷயம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. ஒரு நாள் இரவு குமார் தனியா ஹால்ல உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தாரு. அப்போ மறுபடியும் அந்த நிழல் தரையில தெரிஞ்சது. இந்த தடவை குமார் பயப்படல. தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு, யாரு நீ, உனக்கு என்ன வேணும் ஆன்னு கேட்டாரு. அந்த நிழல் அசையாம நின்னுச்சு. அப்புறம் மெதுவா நகர்ந்து வீட்ல இருந்த ஒரு பழைய போட்டோ பிரேம் பக்கத்துல போய் நின்னுச்சு. குமார் அந்த போட்டோவை பார்த்தாரு. அது இந்த வீட்டுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒருத்தரோட போட்டோ.
அவர் ஒரு விபத்துல இறந்து போனதா குமார் கேள்விப்பட்டிருந்தார். அப்பதான் குமாருக்கு ஒரு விஷயம் புரிஞ்சது. அந்த நிழல், அந்த இறந்து அது எதையோ சொல்ல முயற்சி பண்ணுது. ஆனா அது என்ன? அந்த நிழல் ஏன் அவங்க குடும்பத்தை தொந்தரவு பண்ணுது? அந்த வீட்டுக்கும் அந்த நிழலுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த மர்மத்தோட முடிச்சை அவிழ்க்க குமார் என்ன செஞ்சாரு? அந்த நிழல் உயிரோட ரகசியம் என்ன? இதையெல்லாம் அடுத்த அத்தியாயத்துல பார்ப்போம். Marma Thirai தொடரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.